சுவிஸ் சூரிச் சிவன் கோவில் சைவத்தமிழ்ச் சங்கம் அற்றார் அழிபசி போக்கி மக்கள் மனங்களிலே மண் சுமந்த மேனியர் ஆகி பின் தக்கதோர் நாமம் கொண்ட அன்பே சிவம்.
அன்பே சிவம்.
சுவிஸ் சூரிச் சிவன் கோயில் சைவத்தமிழ்ச் சங்கம் அன்பே சிவம் நிறுவனத்தின் உதவியோடு நடைபெற்று வரும் தையல் பயிற்சி நெறியாளர்களின் கண்காட்சி நிகழ்வும் அவர்களுக்கான சான்றிதழ்கள் வழங்கும் நிகழ்வும், அதேபோன்று கணினி பயிற்சி நெறியை முடித்து வெளியேறும் நூற்றுக்கணக்கான மாணவ செல்வங்களை கௌரவித்து அவர்களுக்கான சான்றிதழ்கள் வழங்கும் நிகழ்வும் இப்போது இடம்பெற இருக்கிறது. மாணவ செல்வங்களின் பேண்ட் வாத்திய இசையோடு இன்றைய நிகழ்வின் பிரமுகர்கள் அழைத்து வரப்படுகின்ற அழகான காட்சி இது.
கிளிநொச்சி முருகானந்த கல்லூரியில் நடைபெற்ற தையல் கண்காட்சியின் ஒரு சில காட்சிகளை இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். சுயதொழில் வேலை வாய்ப்புகள் மூலமாக ஏழை மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் சுவிஸ் சூரிச் சிவன் கோவில் அன்பே சிவன் நிறுவனத்தின் அற்புதமான பணி இது. தையல் பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை காட்சிப்படுத்தும் மாணவர்களின் அற்புதமான அரங்கேற்றம் இது. யுத்தங்களாலும் இயற்கை அனர்த்தங்களாலும் வறுமையால் வாடித் தவிக்கின்ற எம் உணர்வுகளின் அற்புத கலைப்படைப்புகள் இவைகள்.
இவர்களின் உள்ளார்ந்த திறமைகளை வெளி உலகுக்கு கொண்டு வந்து சுய தொழில் கல்வியினூடாக வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கும் அன்பே சிவம் நிறுவனத்தின் அளப்பரிய சேவை இது. இங்கே காட்சிப்படுத்தப்படுகின்ற ஒவ்வொரு படைப்புகளும் உங்களின் உறவுகளின் கைவண்ணங்களாகும். இவற்றை உங்களில் யார் பணங்கொடுத்து பெற்றுக்கொள்ளப் போகிறார்கள்? உங்களின் உறவுகளின் இந்த முயற்சிக்கு உங்களின் உறவுகளின் இந்த முயற்சிக்கு உங்கள் உதவிகள்தான் என்ன?
முதல் நிகழ்வாக மங்கள விளக்கேற்றல் நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. மங்கள விளக்கினுடைய முதலாவது சுடரினை அன்பே சிவன் அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு டி திருநாமசிங்கம் அவர்கள் ஏற்றி வைக்க இருக்கின்றார்கள். தொடர்ந்து அடுத்த சுடரினை கரவெட்டி தபால் அதிபர் திரு ஏ அருளானந்த சோதி அவர்கள் ஏற்றி வைக்க இருக்கின்றார்கள். அடுத்த சுடரினை ஊரியான் இராணுவ அதிகாரி அவர்கள் ஏற்றி வைக்க இருக்கின்றார்கள். தொடர்ந்து நமது கல்லூரி முதல்வர் அவர்கள் அடுத்த சுடரினை ஏற்றி வைக்க இருக்கின்றார்கள். அன்பே சிவம் அமைப்பினுடைய இணைப்பாளர்கள் ஒருவரான குமணன் அவர்கள் அடுத்த சுடரினை ஏற்றி வைக்க இருக்கின்றார்கள்.
மருகல் நிலாவிய மைந்த சொல்லால் செங்கையலால் புனல் செல்வமல்கும் சீர்கொள் செங்காட்டம் அதனுள் கங்குள் விளங்கவி கங்குள் விளங்கவி ஏந்தியாடும் கங்குள் விளங்கவி ஏந்தியாடும் கணபதீச்சரம் காமுறவே.
அதிபர் தலைமையிலே இடம்பெற இருக்கின்றது. அதிபர் இப்பொழுது தலைமை உரையாற்றி நிகழ்வினை ஆரம்பித்து வைக்க இருக்கின்றார்கள். அவரை அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
இன்றைய நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற அன்பிற்கும் மதிப்புக்கும் உரிய அருள்மிகு சிவன் கோயில் சைவத்தமிழ் சங்கம் அன்பே சிவம் சுவிஸ் நாட்டினுடைய ஒருங்கிணைப்பாளர் திருநாமசிங்கம் அவர்களே, அவருடைய பாரியார் அவர்களே, மற்றும் இந்த தபாலதிபர் கரவெட்டி திரு ஆனா அருளானந்த சோதி அவர்களே, ஸ்ரீ துர்க்கையம்மன் ஆலய நிர்வாக பணியிலுள்ள வசந்தன் அன்னை அவருடைய குடும்பம் அவர்களே, எமது அன்பே சிவ இணைப்பாளர் திரு குமணன் அவர்களே, ஏனைய உறுப்பினர்களே, எங்களுடைய முறைசாரா கல்வி உதவி கல்வி பணிப்பாளர் அவர்களே, இராணுவ படை அதிகாரி அவர்களே, அயல் பாடசாலை அதிபர்களே, இந்த பயிற்சி நெறியை நிறைவு செய்து பயிற்சி சான்றிதழ்களை பெற வந்திருக்கின்ற அம்மாக்களே, துவிச்சக்கர வண்டியை பெற்று கொள்ள வந்திருக்கின்ற அன்பான மாணவர்களே, பெற்றோர்களே, எமது பாடசாலை ஆசிரியர்களே, மாணவர்களே, இந்நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எல்லா உறவுகளும், பாடசாலை அபிவிருத்தி சங்கம், பழைய மாணவர், பெற்றோர் நலம் விரும்பிகள் அனைவரையும் இம்மதிய வேளையில் வரவேற்று இன்றைய நிகழ்வு பற்றி ஒரு சுருக்கமான உரையொன்றை ஆற்றலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய நாள் ஒரு முக்கியமான நாள். எங்களுடைய பாடசாலை அழிவுற்று எந்த ஒரு ஆதனமும் இல்லாத நிலையிலே ரெண்டாயிரத்தி பத்து ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் திகதி நாங்கள் மீள நாற்பத்தைந்து மாணவர்கள் முதல் நாளிலே இணைந்து எங்களுடைய கல்லூரியை ஆரம்பித்து வைத்தோம். கல்லூரி ஆரம்பிக்கின்ற போது தளபாடங்கள் எவையும் இல்லை, எந்த உடைமைகளும் இல்லை. கிராமங்களாமுமாக தளபாடங்களை திரட்டி நாங்கள் வகுப்புகளை ஆரம்பித்துக் கொண்டோம். ரெண்டாயிரத்தி பத்திலிருந்து இன்று பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று நான்கு ஆண்டுகள் கடந்து ஓடிக்கொண்டிருக்கின்றோம். இவ்வேளையிலே எங்களுடைய பாடசாலையை மாணவர்களை அரவணைத்து இந்த அன்பே சிவம் அமைப்பானது ஒரு உதவி வழங்கும் திட்டத்தின் கீழ் எங்களோடு இணைந்து கொண்டார்கள். முதற்கட்டமாக எட்டு மாணவர்களுக்கான உதவுதொகை கொடுப்பனவை ஆரம்பித்து அந்த மாணவர்களின் கற்றல் இடர்பாடுகளுக்கு உதவியளிக்கும் நிகையிலே அந்த உதவு திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஐந்து கணனிகள் வழங்கும் நிகழ்வு இந்த அன்பே சிவம் அமைப்பினால் மேற்கொள்ளப்பட்டது. அன்றைய தினம் எங்களுடைய பாடசாலைக்கு கணனிகள் வழங்கப்படும் போது அந்த உயர்தர மண்டபத்திலே விடுக்கப்பட்ட கோரிக்கை, இந்த கணனிகளை காட்சி பொருளாக வைக்காது இதை முற்றுமுழுதாக பயன்படுத்த வேண்டும், அப்போது உங்களுடைய பெறுபேறுகளை நாங்கள் அதிகரித்து காட்டுவோம் என்று. பதினைந்து தொகுதிகளுக்கு கணினி பயிற்சியை வெற்றிகரமாக முடிவித்திருக்கின்றோம். ஏறத்தாழ இருநூற்றி எண்பது மாணவர்களுக்கு மேல் எங்களுடைய கணினி பயிற்சியின் மூலம் கணினி பயிற்சி அடிப்படை கணினி பயிற்சியை பெற்றுவிட்டார்கள். இந்த இடத்திலே நான் இன்னும் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். எங்களுடைய வலய கல்வி அலுவலகத்தினுடைய முறைசாரா கல்வி பிரிவின் ஊடாக அந்த பயிற்சி நெறி நடத்தப்படுகின்றது. இது ஒருபுறம் இருக்க, கடந்த மாதம் எங்களுடைய சேவையை நாங்கள் விரிவுபடுத்தி இருக்கின்றோம். இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி பதிமூன்று அன்று தையல் பயிற்சி நெறி ஒன்றை ஆரம்பித்திருக்கின்றோம். ஏழு தையல் இயந்திரங்களை வழங்கி இந்த அன்பே சிவம் அமைப்பின் ஊடாக இருபத்தி ரெண்டு பெற்றோர் இன்று தையல் பயிற்சி நெறியை வெற்றிகரமாக நிறைவு செய்து சான்றிதழ்களை பெற இருக்கின்றார்கள். முதலாவது தொகுதியிலே ஏறத்தாழ முப்பது மாணவர்கள் வரையில் பயிற்சி நெறிக்கு அனுமதிக்கப்பட்டு இருபத்தி ரெண்டு பேர் முழுமையாக பயிற்சியை முடித்து இன்று சான்றிதழ் வழங்கப்பட இருக்கின்றது. தனியே நாங்கள் மாணவர்களுக்கு மட்டுமல்லாது எங்களுடைய கல்லூரி சமூகத்துக்குமாக இந்த சேவையை விசரித்திருப்பது என்பது தனியே என்னுடைய சேவையோ அல்லது வலய கல்வி அலுவலகத்தினுடைய சேவையோ அல்ல. உண்மையிலேயே.